திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான பக்தி வணக்கங்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ஆக இன்னைக்கு கண்டிப்பா நான் என்ன ஸ்லோகம் சொல்ல போறேன் அப்படின்னு நீங்க ஆவலா காத்திருப்பீங்க. ஓரளவுக்கு நீங்க வந்து அனுமானிச்சிருப்பீங்க. ஆமா, அம்பாளை பத்தின அழகான ஒரு ஸ்லோகம் தான். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்கு? நல்ல உணவுக்காக. அப்படிப்பட்ட உணவுக்கு அதிபதியான அன்னபூரணியை பத்தின ஒரு ஸ்லோகத்தை தான் நம்ம இன்னைக்கு பாட போறோம். அதற்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போறோம். நீங்க உங்களுடைய வீட்டுல செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வரலட்சுமி பூஜையோட இணைஞ்சு மற்ற ஸ்லோகங்களோட விளக்கு வழிபாடு, அம்பாள் ஸ்லோகங்களோட சேர்த்து இந்த ஸ்லோகத்தையும் சொல்லலாம். உங்க வீட்டுல என்னைக்குமே வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் ரொம்பவும் உதவும். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை பாடி காட்டிட்டுமா? அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்ய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச parvathy மாதா ச parvathy தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ பாந்தவா சிவபக்தாஸ்ச ஸ்வதேஷோ புவனத்ரயம் ஸ்வதேஷோ புவனத்ரயம். அன்னபூர்ண அஷ்டகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு அஷ்டகம் இருக்கு. அதனுடைய நிறைவு பாடலாக தான் இந்த பாடல் வருது. ஆக அத்தனை பாடலுக்கும் சேர்த்த ஒரு பலனாக அது என்னங்க தெரிஞ்சுக்கிற பாடலாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். அன்னபூர்ணே சதாபூர்ணே, அன்னபூரணியே எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவளே, சங்கர பிராண வல்லபே, சங்கரர் சிவனுடைய மனைவியே துணைவியே, ஞான வைராகிய சித்தியர்த்தம் அன்னபூர்ணே சதாபூர்ணே, அன்னபூரணியே எப்பொழுதும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவளே, சங்கர பிராண வல்லபே, சங்கரர் அதாவது சிவனுடைய மனைவியே துணைவியே, ஞான வைராகிய சித்தியர்த்தம் அறிவையும் எதன் மேலேயும் பற்று இருக்கக்கூடிய விஷயம் இல்லாம இருக்கிறது, அதாவது பற்றின்மை இருக்கக்கூடியதை எனக்கு பிக்ஷையா அளிக்கணும். பிக்ஷாம் தேகிச்ச parvathy, இதெல்லாம் எனக்கு தானமாக எனக்கு ஒரு பிக்ஷையாகவே நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை வேண்டுறாங்க. மாதாச்ச parvathy தேவி, அம்மாவாக இருக்கக்கூடிய parvathy தேவியே, பிதா தேவோ மகேஸ்வரக, அப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, பாந்தவா சிவ பக்தாஸ்ச, உங்களுடைய பக்தர்கள் எல்லோருமே என்னுடைய உறவினர்கள். ஸ்வதேஷோ புவனத்ரயம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, இது எல்லாமே நீங்க எனக்கு போட்ட ஒரு பிக்ஷை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த அன்னபூர்ணாஷ்டகத்தை படிக்க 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 நம்ம வீட்டில் உணவு அப்படிங்கிற விஷயத்துல எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கண்கூட பார்த்துருக்குறாங்க.
இதே போல செல்வம் நிறைஞ்சிருக்கிறதுக்கு அந்த பணத்தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். சில ஸ்லோகங்கள் சொல்லிட்டே வந்தீங்கன்னா ஒரு பலனை நீங்க கண்டிப்பா பார்க்க முடியும். இந்த அன்னபூர்ணாஷ்டகம் சொல்லும் போது முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வீட்டில் அன்னபூரணி வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா சில பேர் வாங்கி சில சிலைகள் வாங்கி அப்படி அப்படியே வச்சிருவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தட்டில் நம்ம அதில் பொட்டெல்லாம் வச்சுட்டு அரிசி நிறச்சி வச்சு அம்பாளுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அந்த அன்னபூரணியை அப்படி வைக்கணும். வெறுமனே தட்டில் வைக்கக்கூடாது. அரிசியில் நிறைஞ்சிருக்கக்கூடிய அன்னபூரணி நம்மளுக்கு என்றைக்கும் நம்ம வீட்டில் குறைவில்லாத அந்த தானியங்களை கொடுத்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இன்னும் நிறைய ஸ்லோகங்கள், நிறைய பாடல்கள், நிறைய அஷ்டகங்கள் இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நாளைக்கு வீடியோவில் தான் என்ன சந்திக்கணும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.